ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் சர்ப்பத்தை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்துக் கொண்டு வருகிறோம். நாம் சென்ற செய்தியிலே சர்ப்பம் என்பது ஒரு ஊரும் பிராணி அல்ல, அது ஒரு மிருகம் என்பதை நாம் வேத ஆதாரத்தோடு நாம் பார்த்து வந்தோம். ஆம், இன்றைக்கும் அதனுடைய தொடர்ச்சியாக சர்ப்பத்தின் பாகம் 2 நாம் இன்றைய தினத்திலே நாம் பார்க்க போகின்றோம். ஆம், நாம் சென்ற செய்தியிலே மீண்டும் நான் சொல்கிறேன், சர்ப்பம் என்பது ஒரு ஊரும் பிராணி அல்ல, அது சபிக்கப்பட்டதுக்கு பின்புதான் அது ஊரும் பிராணியாக, அது ஊர்வ இனத்தை சார்ந்தாக மாறி போனது என்று நாம் வேத ஆதாரத்தோடு நாம் உங்களுக்கு நான் சொன்னேன். இன்றைக்கு அந்த சர்ப்பமானது ஸ்திரியோடு பேசுகிறது என்ற வேதத்தில் வாசிக்கிறோம். அதாவது இதே தோட்டத்தில் இருந்த சர்ப்பம் அது ஸ்திரியாக எவ்வளவு அது பேசியது என்று நாம் வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அது எப்படி பேசியது? சர்ப்பத்துக்கு பேசுகிற தன்மை இருந்ததா? ஒருவேளை சாத்தான் வந்த பிறகுதான் சர்ப்பத்துக்கு அப்படி பேசுகிற தன்மை உண்டாயிட்டா, அல்லது இயற்கையாகவே இந்த சர்ப்பத்துக்கு பேசுகிற தன்மை ஆண்டவர் கொடுத்திருந்ததா என்பதை நாம் இந்த நாளை நாம் வேத ஆதாரத்தோட பார்க்க போகின்றோம். அல்லையா? நாம் வேத ஆதாரத்தோட பார்க்க போகின்றோம். நான் வாசிக்கின்றேன். நான் சர்ப்பம் பேசுகிறேன். நான் ஏதேன் தோட்டத்தில் இருந்த சர்ப்பம் பேசுகிறேன். ஆதியாகமம் 3:1 என்னை குறித்து இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. நான் மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கின்றேன். ஆதியாகமம் 3:1. தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாக இருந்தது. அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்கள் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஆம், சர்ப்பமாகிய மிருகமாகிய நான் பேசினேன் என்று வசனத்திலே இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், நான் கிட்டத்தட்ட ஒரு மனிதனை போலவே நான் பேசினேன். ஆனால் நான் மனிதன் அல்ல. நான் மிருகத்தை போல இருப்பேன், ஆனால் நான் மிருகம் அல்ல. நீங்க நினைக்கிற மாதிரி மிருகம் அல்ல. நான் மிருக இனத்திற்கும் மனித இனத்திற்கும் இடைப்பட்ட வகையை சார்ந்தவன். அதாவது மிருக இனத்திலே நான் உயர்ந்த படைப்பாக நான் படைக்கப்பட்டேன். அதாவது கிட்டத்தட்ட மனிதனுக்கு கிட்டத்தட்ட, அதாவது மனிதனுக்கு கிட்டத்தட்ட மனிதனை போலவே எல்லா மிருகத்தை காட்டிலும் நான் உயர்ந்த படைப்பு. ஏனென்றால் எந்த ஒரு மிருகத்திற்கும் பேசுகிற தன்மை கிடையாது. ஆனால் நான் உருவாக்கப்படும் போதே பேசுகின்றவனாய் நான் உருவாக்கப்பட்டேன். ஆம், நான் ஒரு ஆண், நான் ஒரு ஆண். சர்ப்பமாகிய நான் ஒரு ஆண். இனி நான் சொல்வதை நீங்கள் கேட்கும் பொழுது என்னை ஒரு மனித மிருகமாக நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். நீங்கள் என் உருவம் எப்படி இருக்கும் என்பதை நீங்களே கற்பனை செய்து கொள்ளுங்கள். மிருகத்தை போல, ஆனால் நான் மிருகம் அல்ல. மனிதனை போல, ஆனால் நான் மனிதன் அல்ல. நான் இரண்டு காலில் நடக்கிற மனித மிருகம். என்னால் பேச முடியும். ஆதாமோடும் ஏவாளோடும் நான் பழகியிருக்கிறேன், அவரோடு நான் பேசியிருக்கிறேன். எனக்கும் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஒரே வயது. நாங்கள் எல்லோரும் ஒரே நாளில் உருவாக்கப்பட்டோம். இன்னும் சொல்ல போனால் எனக்கு பெயர் வைத்ததே ஆதாம் தான்.
நீங்கள் நினைப்பது முற்றிலும் தவறு. சாத்தானின் ஆவி எனக்குள் வந்த பிறகுதான் நான் பேசுவேன் என்று நீங்கள் இதுவரை என்னை குறித்து நீங்கள் அறிந்திருப்பது முற்றிலும் தவறு. நான் இதை உங்களுக்காக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதாவது சாத்தான் வந்த பிறகுதான் நான் பேசுகிறேன் என்று இதுவரை நீங்கள் என்னை குறித்து அறிந்தவற்றை நான் முற்றிலும் தவறு என்று நான் சொல்லுகின்றேன். இதை நான் உங்களுக்கு வேத ஆதாரத்தோடு நான் உங்களுக்கு விளக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என் எஜமானாகிய சாத்தானால் புதிதாக எதையும் சிருஷ்டிக்க அவனுக்கு அதிகாரம் இல்லை, அவனால் முடியாது. ஏனென்றால் சிருஷ்டிகர் ஒருவரே, அவர் கர்த்தர். கர்த்தரை தவிர வேறு யாரும் சிருஷ்டிக்க முடியாது. இன்றைக்கு அறிவியல் விஞ்ஞானிகள் புதிதாக பல உயிர்களை உண்டாக்குகிறார்கள். உதாரணமாக செயற்கை கருத்தரித்தல் மூலமாக ஒரு குழந்தை அவர்கள் உண்டாக்குகிறார்கள். அவர்கள் புதிதாக உருவாக்கினாலும் அதில் மூலப்பொருட்கள் ஏற்கனவே இருக்கின்றது. இருக்கின்ற மூலப்பொருட்களை வைத்து அதை சேர்த்தோ அல்லது பிரித்தோ அல்லது உடைத்தோ புதிதாக ஒன்றை கண்டுபிடிக்கிறார்கள். ஆனால் மூலப்பொருள் இல்லாமல் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நான் நாகரிகம் கருதி இப்படியாக சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது சயின்டிஸ்டுகள் இந்த எத்தனையோ புதிய சீதங்களை உருவாக்கிறோம், ஆனால் அவற்றுக்கு எல்லாம் மூலப்பொருள் ஏற்கனவே இருக்கின்ற மூலப்பொருட்களை வைத்து அவர்கள் உருவாக்க, புதிதாக உருவாக்க முடியாது. ஏனென்றால் சிருஷ்டி கர்த்தர் ஒருவரே, கர்த்தர் மாத்திரமே சகலவற்றையும் புதிதாக உருவாக்க முடியும். என் எஜமானாகிய சாத்தான் ஆண்டவரால் சிருஷ்டிக்கப்பட்டவன். எசேக்கியேல் 28:15 இப்படியாக என் எஜமானை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவங்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டு மட்டும் நீ உன் வழிகளில் குறையற்று இருந்தாய். அதாவது என் எஜமானாகிய சாத்தான் சிருஷ்டிக்கப்பட்ட நாளிலிருந்து அநியாயம் கண்டுபிடிக்கும் நாள் வரைக்கும் அவனிடத்தில் ஒரு குறைவும் இல்லை என்று அவனை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சாத்தான் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவன். சாத்தான் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவன். சாத்தான் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவன். அவனுக்கு சிருஷ்டிக்கின்ற அதிகாரம் இல்லை, அவனுக்கு அந்த வல்லமை கிடையாது. ஆதலால் நான் மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன், சாத்தானுக்கு சிருஷ்டிக்கிற தன்மை இல்லை. அப்படி ஒருவேளை சாத்தானுக்கு சிருஷ்டிக்கிற தன்மை இருந்திருந்தால் தேவன் உண்டாக்கின ஆதாமை வீழ்த்த இவனும் ஒரு மனிதனை உண்டாக்கி ஆதாமோடு நேரடியாக இவன் மோதி இருப்பான். அல்லது சாத்தான் ஒரு ஜனக்கூட்டத்தை சிருஷ்டித்து இந்த உலகத்தை ஒரு வழி பண்ணி வரைக்கும் ஒரு வழி பண்ணிவிட்டு இருப்பான். சாத்தானின் ஆவி எனக்குள் வந்ததால் தான் நான் பேசவில்லை, மாறாக ஏற்கனவே நான் பேசுகின்ற மிருகமாக இருந்தபடியால் சாத்தான் என்ன பேச வேண்டும் என்று நினைத்தானோ அதை என் மூலம் பேசினான். இதை நான் உங்களுக்கு வேத ஆதாரத்தோடு நான் உங்களுக்கு புரிய வைக்கின்றேன். நான் வேதத்துக்கு வெளியே செல்ல மாட்டேன். வேதத்திலே எழுதப்பட்டவைகளை நான் ஜோடி வசனத்தோடு சேர்த்து நான் உங்களுக்கு புரிய வைக்க நான் ஆசைப்படுகிறேன். ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள் நடந்த பின்பு எங்கள் 4 பேரையும் ஆண்டவர் சந்திக்க வருகிறார். அதாவது ஆதாம், ஏவாள், சர்ப்பம், சாத்தான். ஏன்னா இதிலே இந்த பாவத்திலே சம்பந்தப்பட்டது நாங்கள் 4 பேரும் தான், மற்ற ஜீவன்கள் அல்ல, மற்ற மிருகங்கள் அல்ல. ஏதேன் தோட்டத்தில் நடந்த அந்த சம்பவம், அந்த பாவத்திற்கு தொடர்புடைய எங்கள் 4 பேரையும் ஆண்டவர் சந்திக்க வருகிறார்.
முதலாவதாக சர்ப்பமாக என்னை அவர் சபித்தார். ஆதியாகமம் 3:14 அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களும் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். இந்த வசனத்தை நான் உங்களுக்கு தெளிவாக விளக்க ஆசைப்படுகிறேன். என்னை குறித்து எழுதப்பட்ட இந்த வசனத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த ஆசைப்படுகிறேன். நான் பெற்றுக்கொண்ட சாபம் என்னவென்றால், நான் என் வயிற்றினால் நகர்ந்து செல்லும்படி சாபத்தை பெற்றுக்கொண்டேன். இரண்டாவதாக, நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை நான் தின்ன வேண்டும். இதுதான் நான் பெற்றுக்கொண்ட இரண்டு வகையான சாபங்கள். ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு விளக்குகின்றேன். முதலாவது சாபம், நான் என் வயிற்றினால் நகர்ந்து செல்ல வேண்டும். அதாவது ஒரு இடத்தில் இருந்து மற்ற இடத்திற்கு நான் செல்ல வேண்டும் என்றால் வயிற்றினால் நகர்ந்து செல்லும்படி இப்பொழுது என் உருவம் மாறிவிட்டது. நீங்கள் நியாயப்படி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் நியாயப்படி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் இதுவரை நினைக்கிறபடி நான் உருவாக்கப்பட்ட போதே வயிற்றினால் நகர்ந்து செல்கின்ற பாம்பின் இனத்தை சார்ந்தவனாக இருந்திருந்தால் இது எப்படி எனக்கு இது சாபமாக மாறும்? ஏனென்றால் சாபம் என்றால் ஒருவருடைய தோற்றமோ அல்லது நிலைமையோ சாபத்திற்கு பிறகு முற்றிலும் மாறிவிடும். நான் ஏற்கனவே சொன்னபடியே கேயாசிக்கு தோற்றமே மாறிவிட்டது. கருப்பாக இருந்த அவனுடைய சரீரத்தின் இப்பொழுது வெண்ணிற குஷ்டம். அப்படியெல்லாம் நான் ஏற்கனவே பாம்பாக வயிற்றினால் நகர்ந்து செல்பவனாக இருந்திருந்தான் ஆண்டவர் எனக்கு கொடுத்த சாபம் சாபமே இல்லை. அப்படின்னா ஆண்டவர் பொய் சொல்கிறாரா? வேதம் பொய் சொல்கின்றதா? கிறிஸ்தவராக நீங்கள் வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் மதிக்கிறீர்கள். ஏனென்றால் இந்த வார்த்தையை சொன்னது ஆதாமோ அல்லது ஏவாளோ அல்லது சாத்தானோ அல்ல, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். இந்த வார்த்தை சொன்னது வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர். அப்படி என்றால் இதிலிருந்து என்ன தெரிகின்றது? நான் என் வயிற்றினால் நகர்ந்து செல்வது என்னுடைய சாபத்தின் விளைவு. நான் சாபத்தை பெற்றுக்கொண்ட பிறகு வயிற்றினால் நகர்ந்து சென்றேன். நான் சாபத்தை பெற்றுக்கொள்ளும் முன்பு நான் என் வயிற்றினால் நகர்ந்து செல்லவில்லை என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்படி என்றால் நான் எப்படி ஒரு இடத்திலிருந்து நம்ம இடத்து நான் சென்றிருந்திருப்பேன்? நான் பறவையாக இருந்திருந்தால் நான் பறந்து போயிருந்திருப்பேன். மச்சமாக இருந்திருந்தால் நீந்தி போயிருப்பேன். நான் பறவையாகவோ அல்லது நீரில் வாழும் மச்சங்கள் என்று என்னை குறிப்பிடாமல் ஆதியாகமம் 3:14 என்னை மிருகம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதால் நான் என் காலால் நடந்து செல்கிற ஒரு மிருகம், அதுதானே உண்மை. இது இந்த வேத சத்தியத்திலிருந்து உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நான் படைக்கப்பட்ட போது ஊர்வன இனமாகிய பாம்பாக படைக்கப்படவில்லை, மாறாக நடமாடுகின்ற ஒரு மிருகமாக படைக்கப்பட, இரண்டு காலில் நடமாடுகிற ஒரு மிருகமாக நான் படைக்கப்பட்டேன். இன்னொரு வார்த்தை என்னை குறித்து சொல்லி இருக்கிறது. அது என்னவென்றால், உயிரோடு இருக்க நாளாம் நான் மண்ணை தின்பாய் என்று. நான் உருவாக்கப்பட்ட பின்பு எனக்கு ஆகாரம் என்னவென்றால், அதாவது தேவனாகிய கர்த்தர் என்னை உருவாக்கின பின்பு எனக்கு ஆகாரம் என்னவென்றால், ஆதியாகமம் 1:30 என்னை குறித்து இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்தில் சகல பறவைகளுக்கும் பூமி மேல் ஊர் பிராணிகள் எல்லாவற்றிற்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன் என்றார். அது அப்படி ஆயிற்று. அதாவது நான் படைக்கப்பட்ட பொழுது எனக்கு ஆகாரம் என்னவென்றால் பசும் புல் பூண்டு எனக்கு ஆகாரமாக இருந்தது. ஆனால் நான் சபிக்கப்பட்டதுக்கு பின்பாக என் நிலைமை மாறிவிட்டது. அதாவது நான் சபிக்கப்படாததுக்கு முன்பாக பூண்டுகள் எனக்கு ஆதாரமாக இருந்தது, ஆகாரமாக இருந்தது. ஆனால் நான் பாவம் செய்த பிறகு நான் மண்ணை தின்ன வேண்டும் என்ற நிலைமை எனக்கு வந்துவிட்டது.
நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், எந்த ஒரு பாம்பு மண்ணை தின்னாத, மண்ணை தின்னால் அது இறந்துவிடும். ஒரு பாம்பு என்ன சாப்பிடும் என்றால் அது மற்ற உயிரினங்களை தின்னும். தவளைகள், பூச்சிகள், கோழி, சில வகையான பாம்புகள் ஆட்டை கூட தின்னும். மற்றும் சிறிய வகை விலங்குகளை இவைதான் சாப்பிடும் தவிர எந்த ஒரு பாம்பும் மண்ணை தின்பதில்லை. நான் இப்ப சொல்கிற காரியம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் வேதத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது இப்பொழுது நான் சொல்வது மிகவும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. அப்பொழுதுதான் வேதத்தை விளங்கிக் கொள்ளவும் வேதம் பொய் சொல்லவில்லை என்று விளங்கிக் கொள்ளவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். வேதத்தில் ஒரு சம்பவத்தையோ அல்லது ஒரு வார்த்தையோ நாம் படிக்கும் பொழுது அது பொருத்தமாக இல்லை என்றால் அது வேறு அர்த்தத்தை குறிப்பிடப்பட்டு என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஒன்று சொல் அர்த்தமாக இருக்கும் அல்லது வேறு அர்த்தத்தில் அது எழுதப்பட்டிருக்கும். உதாரணமாக நாம் இப்படி நாம் படித்தால்தான் வேதம் உண்மை என்று நம்மால் ஒத்துக்கொள்ள முடியும். அதாவது ஏதாவது ஒரு சம்பவத்தை வேதம் எழுதப்பட்டிருந்தால் அதற்கு நாம் புரியும்படி, அதாவது சொல் அர்த்தமாக அது இருக்குமானால் எடுத்துக்கொள்ளலாம். அல்ல அப்படி இல்லை, அது புரியவில்லை, அது அப்படின்றால் என்ன, அதாவது அது வேறு அர்த்தத்தில் அதே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்க பார்க்கலாம், நீ மண்ணை தின்பாய் என்று அவர் சர்ப்பத்துக்கு சாபம் கொடுக்கிறார். மண்ணை தின்பாய் என்பதை நாம் சொல் அர்த்தமாக எடுத்துக்கொண்டால் வேதம் பொய் சொல்வதாக தெரிகின்றது. முதலாவது பாம்பு வயிற்றினால் நகரும் என்பதை நாம் அறிந்தபடியால் அதை நாம் சொல் அர்த்தமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நீ வயிற்றினால் நகரம் செல்ல என்பதை நாம் அதை அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நீ மண்ணை தின்பாய் என்று நீங்க சொல்லி அப்படியே நாம் சொல் அர்த்தமாக எடுத்துக்கொண்டால் அதை வேதம் பொய் சொல்வது போல ஆகிவிடும். ஏன்னா வேதம் பொய் சொல்வதில்லை. வேதம் எழுதப்பட்டது தேவனுடைய ஆவியானவர். இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? அப்படின்னா இது வேறு அர்த்தத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அறிந்த வேதம் பொய் சொல்லவில்லை. அப்படி என்றால் இதற்கு வேதம் வேறு அர்த்தத்திலே உள்ளது என்று புரிந்து கொண்டு அதை நாம் தேடி ஆராய்ந்தால் நமக்கு எல்லாம் புரிந்துவிடும். ஆதியாகமம் 1:19 நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் நீ உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று ஆண்டவர் ஆதாமை குறித்து இங்கே சொல்லுகிறார். ஆதாம் பாவம் செய்த பொழுது ஆதாமை அவர் சபிக்கிறார், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று. மண்ணிலிருந்து ஆண்டவர் மனிதனை உண்டாக்கி மகிமையின் சாயலாய் ஏதேன் தோட்டத்திலே வைத்தார். ஆனால் ஆதாம் பாவம் செய்த பிறகு மகிமையின் சாயலை இழந்து மண்ணுக்குரிய சாயலாய் மண்ணாய் மாறினான். ஆதாம் ஏவாள் இப்பொழுது மண்ணாய் இருக்கிறார்கள். என்னால் இவர்கள் பாவம் செய்தபடியால் எனக்கு இவர்களை மேற்கொள்ள அதிகாரம் எனக்கு கிடைத்தது. இவர்களை தின்னும் அதிகாரத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். இது எனக்கு ஒரு மாறுபட்ட ஒரு சாபம். ஆம், தின்பது புசிப்பது என்ன என்பதை நான் பிறகு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்பொழுதுக்கு ஒரு பாயிண்டாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது மனிதர்களை நான் தின்னும்படி, நான் அவர்களை ஆளுகை செய்யும்படி எனக்கு அதிகாரம் கொடுத்தார். முடிவாக நான் செய்த காரியத்திற்காக சாபத்தை பெற்றுக்கொண்ட பின்பு என் உருவம் மாறி போனது. நடக்கிற இரண்டு காலால் நடக்கிற மனித மிருகமாக இருந்த என்னை சாபத்திற்கு பிறகு நான் என் வயிற்றினால் நகர்ந்து செல்லும்படியாக நான் மாறிப்போனேன்.
இது என்னுடைய சாபத்தினுடைய விளைவு. முதலாவதாக சர்ப்பமாகிய என்னை ஆண்டவர் சபித்தார். முதலாவதாக சர்ப்பமாகிய என்னை ஆண்டவர் சபித்தார். இரண்டாவதாக சாத்தானுக்கு என்ன ஆயிற்று என்பதை நாம் பார்க்கலாம். ஆதியாகமம் 3:15 உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார். இந்த வசனத்தில் வித்தை குறித்து நாம் பிற்பாடு பார்ப்போம். இதிலே அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்று தேவனாகிய கர்த்தர் சாத்தானை பார்த்து இந்த வார்த்தையை கூறுகின்றார். இந்த வசனத்தில் ஆண்டவர் சாத்தானை சபிக்குவது என்பது உங்களுக்கு புரியும். நான் பெற்ற சாபத்தால் என் உருவம் மாறி போயிற்று. மிருக இனத்தில் உயர்ந்த படைப்பில் இருந்த என்னை மிருக ஜீவங்களே தாழ்வான படைப்பாகிய ஊர்வன இனமாக நான் மாறி போனேன். ஆனால் கர்த்தர் சாத்தானை சபிக்கவில்லை. மாறாக 4000 வருடம் கழித்து தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனுஷ சாயலாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுதல் மூலம் சாத்தானின் தலையை நசுக்குவார் என தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் சாத்தானை பார்த்து கூறுகின்றார். சாத்தானுக்கு, அதாவது என் எஜமானாகிய சாத்தானுக்கு சாபம் 4000 வருஷம் கழித்து தான் அவனுடைய சரீரத்தில் அது ஏற்படும். உண்மையில் சாத்தானுக்கு சரீரம் என்பது கிடையாது. வியாக்கியானம் செய்வதற்காக ஆவிக்குரிய காரியங்களை நாம் இப்படியாக நாம் பேசுகின்றோம். அவன் 4000 வருஷங்கள் கழித்து சாத்தானுக்கு நடைபெற போகிறதை என் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக கூறினார். மாறாக சாத்தானை அவர் சபிக்கவில்லை, சாத்தானை அவர் சபிக்கவில்லை. ஆனபடியால் ஏதேன் தோட்டத்தில் இந்த சம்பவம் நடைபெற்ற நாட்களில் இருந்து, அதாவது ஏதேன் தோட்டத்திலே பாவம் செய்த இந்த சம்பவம் நடைபெற்ற நாளிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் சிலுவை வரை 4000 வருடம் சாத்தானுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அவனுடைய வல்லமையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஏதேன் தோட்டத்திலே பாவத்திற்கு முன்னும் ஏதேன் தோட்ட சம்பவத்துக்கு பின்னும் அவனுடைய எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எந்த ஒரு சாபமும் சாத்தானுக்கு இல்லை. அவனுடைய வல்லமையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அவன் எப்படி இருந்தாலோ அதே வல்லமையோடு அதே நிலைமையோடு சாத்தான் இருக்கிறான். சாத்தான் நிஜமானாகிய சாத்தான் இருக்கிறான். அதாவது சபிக்கப்பட்ட பிறகு, சபிக்கப்பட்டதற்கு பிற்பாடு நான் என்னுடைய உருவம் மாறி போனது. ஆனால் சாத்தானுக்கு எந்த ஒரு சாபமும் ஆண்டவர் கொடுக்கவில்லை. மாறாக 4000 வருடங்களுக்கு பிறகு நடைபெற காரியத்தை மாத்திரம்தான் அவர் அங்கு சொல்லுகின்றார். அப்படி என்றால் அந்த ஏதேன் தோட்டத்தில் சம்பவத்துக்கு பிறகு இயேசு கிறிஸ்து வரும் வரைக்கும் இந்த 4000 வருஷம் சாத்தானுடைய வல்லமையில எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அவன் எப்படி இருந்தாலும் அவன் அப்படியே தான் இருக்கிறான். எந்த ஒரு வல்லமையில் அவனுடைய வல்லமையில் பாதிப்பும் இல்லை. மூன்றாவதாக ஏவாளை நாம் பார்க்கலாம். ஆதியாகமம் 3:16 முதலாவதாக சர்ப்பமாக என்னை ஆண்டவர் சந்தித்து சபித்தார். இரண்டாவதாக சாத்தானை பார்த்து ஆண்டவர் பேசினார். மூன்றாவதாக ஏவாளை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 3:16.
அவர் ஸ்திரியை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும் பொழுது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோடு பிள்ளை பெறுவாய், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்றான். இந்த வசனத்தில் ஏவாள் 3 சாபங்களை பெற்றுக் கொண்டாள். இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது ஏவாள் 3 சாபங்களை பெற்றுக் கொண்டாள். முதலாவது, அவள் கர்ப்பவதியாய் இருக்கும் பொழுது அதிகமான வேதனை அடையும்படி அவள் சாபத்தை பெற்றுக் கொண்டாள். பழத்தை சாப்பிட்டதற்கு ஏன் கர்ப்பம் சபிக்கப்பட்டது? பழத்திற்கும் கர்ப்பத்திற்கும் என்ன சம்பந்தம் என்பதை நாம் பிற்பாடு பார்க்கலாம். தற்போது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, அவள் மிகவும் வேதனைப்பட வேண்டியதுள்ளது. இது முதலாவது சாபத்தை ஏவாள் பெற்றுக்கொண்டார். இரண்டாவதாக, உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும் என்பது. ஆசை என்பதை ஆங்கிலத்திலே ஆங்கில வேதத்தை டிசையர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது விருப்பம், விருப்பம். இனி நான் என்னுடைய எல்லா தேவைக்கும் என்னுடைய எல்லா ஆசைக்கும் நான் என் புருஷனாகிய ஆதாமை மட்டும் நான் நம்பி இருக்கும்படி, ஆதாமை சார்ந்து கொள்ளும்படி, என்னுடைய தேவையை ஆதாமிற்கு மட்டும்தான் நான் அனுபவிக்க வேண்டும் என்ற கட்டளையுடன் கூடிய சாபத்தை நான் பெற்றுக்கொண்டேன். எங்க கட்டளையிடக்கூடிய சாபத்தை பெற்று, அதாவது என்னுடைய எல்லா தேவைக்கும் நான் இப்ப என்ன பண்ணுவேன், நான் ஆதாமை மாத்திரமே நம்பி இருக்கணும். இது என்னுடைய சாபத்தோடு சேர்ந்த கட்டளை. இதிலே நான் சாபம் என்று கூறுவது என் ஆசையின் எல்லைகளை இப்பொழுது குறுகி போய்விட்டது. இந்த இரண்டாவது சாபத்திலே ஏவாளுடைய ஆசையின் எல்லைகளை குறுகி போய்விட்டது. இப்பொழுது அவன் எதை வேண்டாமோ அவன் யார் நம்பியிருக்க வேண்டும்? அவர் ஆதாமை தான் நம்பி, எதை வேண்டாமோ அவன் ஆதாம் என்று அவன் நம்பியிருக்க வேண்டும். மூன்றாவதாக, அவன் உன்னை ஆண்டு கொள்வான். அதே 1:28 பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்தை பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லிய தேவன் ஆசீர்வதித்தார். பாருங்க, அதே 1:28 ஆதாமை ஏவாளை ஆண்டவர் அவன் இருவரையும் சேர்ந்து நீங்கள் இருவரும் பூமியை ஆண்டு கொள்ள இருவருக்கும் அதிகாரத்தை கொடுத்தார். ஆனால் பாவம் செய்த பிறகு ஏவாளோட ஆளுகை பறிபோய்விட்டது. இவன் இருவருக்கும் இருந்த அதிகாரம் பறிபோய் பறவைகள், மிருகங்கள், மற்றவர்கள் ஆளும் அதிகாரத்தை இருந்த என்னை சாபத்திற்கு பிறகு என்னுடைய ஆளுகை பறிபோய் ஆதாம் என்னை ஆண்டு கொள்ளும்படி, ஆதாம் என்னை ரூல் செய்யும்படி மாறி போனது. அதாவது ஆதாம் என்னை ஆண்டு கொள்ளும்படி, அவன் என் மேல் அதிகாரம் செலுத்தும்படி, நான் ஆதாமுக்கு கீழ்ப்பட்டு இருக்கும்படியாக என் நிலைமை மாறி போனது. இப்படியாக ஏவாள் 3 விதமான சாபத்தை அவள் பெற்றுக்கொண்டாள். நான்காவதாக நாம் ஆதாமை பார்ப்போம். இதெல்லாம் நாம் எதுக்கு சொல்கிறேன் என்றால், சர்ப்பம் எப்படி பேசினது, அது இயற்கையாகவே அது உருவாக்கப்பட்ட பொழுதே அது பேசுகிற தன்மை இருந்ததா, அல்லது சாத்தானின் ஆவி அதற்கு வந்த பிறகாலே அது பேசுகிறது என்பதை விளக்குவதற்கான வேத ஆதாரத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்டிக் கொண்டு வருகின்றேன். நான்காவதாக ஆதாமை நாம் பார்ப்போம். ஆதியாகமம் 3:17 பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்து கனியை புசித்தபடியினால் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளியின் பயிர்களை நீ புசிப்பாய். நீ பூமியில் எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று ஆதாமை பார்த்து அவர் சபிக்கிறார். ஆதியாகமம் 3:17-18.
ஆதாம் பெற்றுக்கொண்ட சாபத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இதுவரை எந்த ஒரு வருத்தமும் இல்லாமல் உணவு உண்ட ஆதாம் இனி வருத்தத்தோடு புசிக்கும் நிலைமைக்கு அவன் மாறி போனான். இதுவரை அவன் நினைத்த நேரத்திலே எந்த பழத்தையோ அல்லது பூண்டுகளையோ சாப்பிட்டு வந்த ஆதாம் அதை இழந்து போனான். ஏனென்றால் ஆதாமால் பூமி சபிக்கப்பட்டது. பூமி சபிக்கப்பட்டதால் அது முள்ளும் குறுக்கும் முளைவித்ததினாலே நினைத்த விளைச்சலை பூமி தராது. கோதுமை விளைத்தால் அதனோடு முள்ளும் முள்ளு செடியும் சேர்ந்து வளரும். அதை களை எடுத்து வருத்தத்தோடு வேலை செய்து அதன் பலனை காணும்படி இந்த நிலைமையிலே ஆதாம் தள்ளப்பட்டான். இதுவரை தோட்டத்தில் விளைந்த விருட்ச கனியை திருப்தியாக புசித்த ஆதாம் இனி தோட்டத்துக்கு வெளியே விளையும் பயிர் வகைகளை மட்டும் தான் புசிக்கும்படி அவன் நிலைமை மாறி போனது. தேவசாயலாக இருந்த ஆதாம் சாபத்தை பெற்றுக் கொண்ட பின்பு ஆளுகை இழந்து போனான். தேவ சாயலை இழந்து மண்ணுக்குரிய சாயலாக மாறி போனான். நீ மண்ணாய் இருக்கிறாய், நீ மண்ணுக்கு திரும்புவாய் என்பதே அந்த சாபம். ஒருவேளை நீங்க இப்படி நினைக்கலாம், இன்றைய காலத்திலே ஐடி துறையிலே வேலை செய்பவர்கள் வேர்வை சிந்தாமல் தன் பலனை புசிக்கிறார்கள் என்று அவர்கள் ஏசில வேலை செய்ய நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம். நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். ஐடியிலே வேலை செய்பவர்கள் வேர்வையை காட்டிலும் அதிகமான மன அழுத்தத்தில் இருப்பார்கள். அவர்களுக்கு சரீரத்திலே ஸ்ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அதற்கு முகத்தின் வேர்வையே எவ்வளவோ பரவாயில்லை என்ற நிலைமைக்கு அவர் யோசிப்பார்கள். வேர்வை வந்தால் நாம் துணியால் துடைத்து விடலாம். ஆனால் மைண்ட் ஸ்ட்ரெஸ் வந்தால் நாம் என்ன செய்வது? ஆனால் ஆதாமுக்கு விட்ட சாபம் இன்றைக்கு எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதிலே நிறைய பாடுகள் உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனால் எல்லா வேலையிலும் பாடுகள் அதிகம், பாடுகள் அதிகம். இதுவரை எனக்கும் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆண்டவர் கொடுத்த சாபத்தையும் எதிர்காலத்திலே சாத்தானுக்கு நேருவதை நான் ஏன் இவ்வளவு விவரமாக இதுவரை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், நான் எப்படி பேசுகிற ஒரு மிருகமாக இருந்தேன் என்பதை உங்களுக்கு புரிய வைக்க இவ்வளவு நான் ஆழமாக செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். ஏன்னா ஒரு வார்த்தை சொன்னால் உங்களுக்கு புரியாது. எல்லாம் வேத ஆதாரத்தோடு நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.